சென்னை பெரம்பூர் அருகே டிஃபன் கடையில் 5000 மாமூல் கேட்டு தகராறில் ஈடுபட்ட நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வெங்கடேஷ் வழங்கிட கேட்கலாம். வெங்கடேஷ், வணக்கம். என்ன நிகழ்ந்தது இந்த சம்பவத்துல? விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். சென்னை ஓட்டேரி பாஷ்யம் 2வது தெருவை சேர்ந்தவர் மனோஜ்குமார். இவர் ஓட்டேரி நியூ ஃபேரன் சாலையில் டிஃபன் கடை வைத்து நடத்தி வருகிறார். நேற்று முன்தினம் மாலை இவரது டிஃபன் கடைக்கு வந்த கிஷோர்குமார் என்ற நபர் குடிபோதையில் சாப்பிட்டு விட்டு, நீ இங்கு டிஃபன் கடை வைத்து நடத்த வேண்டும் என்றால் எனக்கு மாதம் 5000 ரூபாய் மாமூல் தர வேண்டும், நான் அரசியல் கட்சியில் மாவட்ட செயலாளராக உள்ளேன் என கூறி மிரட்டியுள்ளார். இது குறித்து மனோஜ்குமார் ஓட்டேரி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். ஓட்டேரி போலீசார் இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் ஓட்டேரி பழைய வாழைமா நகரை சேர்ந்த கிஷோர்குமார் என்ற நபர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டது தெரிய வந்தது. மேலும் இவர் பீமாராவ் குடியரசுக் கட்சியில் வடசென்னை மாவட்ட செயலாளராக இருப்பதும் தெரிய வந்தது. இதனை அடுத்து நேற்று கிஷோர்குமாரை கைது செய்த போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். இந்நிலையில் கிஷோர்குமார் டிஃபன் கடையில் மாமூல் கேட்டு தகராறில் ஈடுபடும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வைரலாகி வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி வெங்கடேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.